திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய முத்துப்பேட்டை ஊராட்சி ஒன்றியம் உதய மார்த்தாண்டபுரம் பகுதியில வசித்துக் கொண்டு வருகின்ற என்னுடைய அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவரையும் சந்திப்பதுல மிக்க மகிழ்ச்சி. எல்லாருக்கும் இனிய வணக்கம் சொல்வதற்கு ஆசைதான். ஆனா அந்த சுட்டெரிக்கும் வெயில்ல சூடான வணக்கத்தை தான் சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. இந்த வெயில் எவ்வளவு சூடா இருக்கோ அதே மாதிரிதான் மக்களோட வாழ்க்கையும் ரொம்ப சூடாகவும் வறட்சியாகவும் இருக்கு. இங்க கீழ்த்தஞ்சை பகுதி பொதுவாகவே தஞ்சை மண்டலத்துல இருக்கக்கூடிய மக்கள் மிகச்சிறந்த உழைப்பாளிகள். குறிப்பாக நாகப்பட்டினம் மக்களவை தொகுதியில இருக்கக்கூடிய மக்கள் உண்மையும் நேர்மையுமாக இருக்கக்கூடிய மக்கள்.
ஐயா.
குழு காசு கட்டணும் அப்படின்னா கூட கடனை உடனே வாங்கி குழு காசு கட்டக்கூடிய மக்கள். அவனை ஏமாத்தணுங்கிற ஒரு எண்ணம் கூட வராது. அதனாலதான் நம்மளே அவன் ஏமாத்திட்டே இருக்கிறான். நம்ம என்ன சொல்றோம், அரசாங்கமே மக்களுக்கு கடன் கொடுக்குதுல, அரசாங்க வங்கிகள் மக்களுக்கு கடன் கொடுக்குதுல, அதை ஏன் நம்ம மக்கள் போய் வாங்க மாட்டேங்கிறாங்க? தனியார்கிட்ட போய் வாங்கி எவ்வளவு பெரிய மோசமான சிக்கல்ல இந்த மக்கள் இருக்கிறாங்க. இந்த மண்ணு பொதுவா இந்த முத்துப்பேட்டை மண்ணு நெல் விளையிற பூமியா இருக்கு, பக்கத்துல மீன்பிடி கடலோர பகுதிகள் இருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய அடிப்படை தேவைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கா? இந்தியா விடுதலை பெற்று 75 ஆண்டுகள் ஆன பிறகும் இந்த திமுகவும் அதிமுகவும் தமிழ்நாட்டுடைய அரியணையை பிடித்து 50 ஆண்டுகள் ஆன பிறகும் இந்த மண்ணுல ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் இருக்கா? நாங்க தமிழ்நாட்டு உரிமையை மீட்போம், தமிழின் உரிமையை மீட்போம்னு சொல்லி வந்தவங்க இன்னைக்கு உலகத்தின் நம்பர் 1 பணக்காரர்களா மாறி இருக்காங்க. ஆசியாவின் நம்பர் 1 பணக்காரர் யாருன்னா ஐயா கருணாநிதி குடும்பம் தான். ஐயா கருணாநிதி குடும்பம் தான். மத்தவங்க எல்லாம் தன்னுடைய கணக்கு வழக்கை வெளிப்படையா காட்டல. ஐயா எடப்பாடி பழனிசாமியோ இங்க இருக்கக்கூடிய OS மணியனோ அவங்க எல்லாம் 100 கோடி 200 கோடி இல்ல 1000 கோடி அடிச்சு வச்சுட்டாங்க. நம்ம மக்கள் இங்க தெருக்கோடியில இருக்கிறாங்க, தெருக்கோடியில இருக்காங்க. இந்த நெல்லை உலர்த்துவதற்கு ஒரு சரியான உலர்களம் கிடையாது. ஒரு அடிப்படை வசதி தானே இது. இதை செஞ்சு தர்றதுல இந்த மக்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுடைய அரசியல்வாதிகளுக்கு, இந்த அதிமுக காரங்களுக்கு, திமுக காரங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்த மீனை புடிச்சிட்டு வராங்க, புடிச்சிட்டு வந்து அதை பாதுகாத்து வைப்பதற்கு ஒரு பதுங்கு கிடங்கு, ஒரு ஃப்ரீசர் டிபார்ட்மெண்ட் ஏன் இல்ல? இது அரசாங்கமே செஞ்சு கொடுக்கலாம்ல. இது செய்யறதுக்கு என்ன ஒரு மிகப்பெரிய வேலையா? இது பகிரங்க பிரச்சனையா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. செய்யறதுக்கு மனசு இல்ல, செய்யறதுக்கு மனசு இல்ல. காரணம் என்ன? இங்க இருக்கக்கூடிய மக்கள் தங்களுக்கு எது எதுதான் கிடைக்கணும் என்கின்ற ஒரு அடிப்படை தேவையை புரியாம இருக்கிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அரசு பள்ளிகள்ல நம்ம பிள்ளைங்க படிக்கிறாங்க. அந்த பள்ளிகளுக்கு ஒரு முறையான மேற்கூரை இருக்கா? மேற்கூரை இடிஞ்சு வந்துச்சுன்னா நம்ம பிள்ளைங்களுடைய உயிரை இந்த திமுக காரங்க அதிமுக காரங்க திரும்ப கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. நீங்க 4 முறை தேர்ந்தெடுத்த எம்பியா இல்ல இருக்கக்கூடிய மா செல்வராஜ்ங்கிறவரு அவருக்கு உடம்பு சரியில்லையாப்பா. நமக்கெல்லாம் உடம்பு சரியில்லைன்னா எங்க போய் மருத்துவம் பார்த்துக்குவோம்? நாகப்பட்டினம் அரசு மருத்துவமனை, திருவாரூர் அரசு மருத்துவமனையில போய் பார்த்துக்குவோம். ஆனா மா செல்வராஜ் அவர்கள் இந்த மண்ணுல 4 முறை எம்பியா இருந்திருக்காரு. 4 முறை எம்பியா இருந்தோம் ஒண்ணும் கலக்கல அப்படின்றதுக்காக தான் மா செல்வராஜ் தனக்கு உடம்பு சரியில்லைன்னு தனியார் மருத்துவமனை போய் படுத்துட்டாரு. ஏன்? அவரு இங்க நிர்வாகம் செஞ்ச நாகப்பட்டினம் மருத்துவமனையிலயோ இல்ல திருவாரூர் அரசு மருத்துவமனையிலயோ போய் மருத்துவம் செஞ்சுட்டா பட்டுன்னு போயிடுவார். அது யாருக்கு தெரிஞ்சிருக்கு? ஐயா மா செல்வராஜுக்கு தெரிஞ்சிருக்கு. நம்ம கிட்ட அதிகாரம் வாங்கி எம்பியா எம்எல்ஏ இருக்கிறவங்க தனியார் பள்ளிகளை பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க, தனியார் மருத்துவமனையில சிகிச்சை எடுத்துக்கிறாங்க. ஆனா நாம இதெல்லாம் மாத்தணும்னு நினைக்கிறோம். உங்களுக்கு தெரியுமா, ஒவ்வொரு எம்பிக்கும் ஒவ்வொரு ஆண்டும் 5 கோடி ரூபாய் நிதி வருது, தொகுதி மேம்பாட்டு நிதி மட்டும். இதுவரைக்கும் நீங்க எம்பியா எம்எல்ஏ தேர்ந்தெடுத்த நபர்கள் உங்களுடைய தொகுதிக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சிருக்காங்களா? ஒரு நல்லது. அரசு பள்ளியில உட்கட்டமைப்பை மேம்படுத்திருக்கேன், அரசு மருத்துவமனையில நான் கருவிகள் வாங்கி போட்டிருக்கேன், சாலையை சரி செஞ்சிருக்கேன், இங்க இருக்கக்கூடிய மீன்பிடி கிராமத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு நான் உதவி செஞ்சிருக்கேன், இந்த விவசாயிகளுக்கு நான் நல்லது பண்ணிருக்கேன். ஒரு வளர்ச்சி திட்டம் கொண்டு வர முடியுமா? ஒரு வளர்ச்சி திட்டம் கூட கிடையாது. மக்கள் ஏழைகளாவே இருக்கணும். 50 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க ஏழைகளின் சின்ன உதயசூரியன்னு. 50 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க ஏழைகளின் சின்ன ரத்தங்கன்னு. இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க ஏழைகளின் சின்ன உதயசூரியன், ஏழைகளின் சின்ன ரத்தங்கன்னு. இந்த முறையெல்லாம் மாறணும். ஏழைகள் ஏழைகளாவே தான் இருக்கணுமா? நீங்க மட்டும் பணக்காரராகவே இருப்பீங்களா? இதையெல்லாம் மாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு கேட்கிறோம். ஒரே ஒரு வாய்ப்பு, ஒரே ஒரு வாய்ப்பு. காவிரி பிரச்சனை, முல்லை பெரியாற்று பிரச்சனை, அது பெரிய பிரச்சனை. அதை தாண்டி இங்க இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகளை யாரு பேசுவது? யாரு பேசுவது? இந்த அடிப்படை பிரச்சனைகளுக்கு மிக முக்கிய காரணமாக இருக்கிறது யாருன்னா நீங்க தேர்ந்தெடுத்த எம்பிகளும் எம்எல்ஏக்களும் தான். யாரு இங்க வந்து ஏன்னு பாக்கல. எம்பியா போனவர் 5 வருஷம் கழிச்சு வருவாரு அப்படின்னு நினைக்கிறோம். வரல, வரல. ஒரு தடவை வந்தாரு, நன்றி சொல்லிட்டு போயிட்டாங்க. இதுதான் நீங்க தேர்ந்தெடுத்த எம்பிக்களுடைய லட்சணம். இதுல இருந்து நாங்க மாறணும்னு நினைக்கிறோம். மக்களுக்கு எதிரான சட்டங்கள் எந்த அவையில நிறைவேற்றப்படுதோ அதே அவையில போய் நாங்க சண்டை போடணும்னு நினைக்கிறோம். நாங்க சண்டை போடணும்னு நினைக்கிறோம். நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. 100 வருஷத்துக்கு முன்னாடி காவிரியில நமக்கு 575 TMC தண்ணி வந்துச்சு. இப்ப வருதா? கடைமடை பகுதியா இருக்கக்கூடிய, கடைமடை பகுதியா இருக்கக்கூடிய இந்த உதய மார்த்தாண்டபுரத்துக்கு காவிரி தண்ணி வருதா? வராது. ஏன்னா எல்லா நீர்நிலமும் தூர்த்து போயிருக்கு. காவிரியில கர்நாடக அரசு தண்ணி திறந்து விட மாட்டேன் அப்படின்னா இதை எதிர்த்து பேசுறதுக்கு நாம் தமிழர் கட்சியை தவிர ஒரு கட்சிக்கு தமிழ்நாட்டுல தும்பு இருக்கா? திராணி இருக்கா? துணிவு இருக்கா? இல்ல. ஏன் எல்லாருடைய கருப்பு பணமும் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள்ல தொழிலகங்கள்ல பதுக்கி வைக்கப்பட்டிருக்கு. கருணாநிதி கொள்ளையடிச்சிட்டு எங்க போறாரு? அவங்க மகன் செல்வி பேர்ல பெங்களூர்ல நிறுவனம் நடத்துறாரு, தொழிற்சாலை தொடங்குறாரு. அதனால பேச மாட்டேங்கிறாரு. இதை தெரிஞ்சுக்கிறது நம்ம பெரிய அரசியல்வாதியா இருக்கணும்னு அவசியம் இல்லை. கருணாநிதி குடும்பத்துடைய வரலாறு படிச்சாலே போதும், படிச்சாலே போதும். ஒவ்வொரு முறையும் சொல்றாங்க, இது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட கோட்டைங்க, இது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட கோட்டைங்க. அதெல்லாம் விட்டுருங்க. அவங்க கோட்டை நிறுத்துவாங்க, உங்களுக்கே தெரு ஓட்டை கொடுத்துருவாங்க, திருவோட்டை கொடுத்துருவாங்க. இதெல்லாம் மாத்துங்க, மாத்தணும். மாத்தணும்னா நம்மளுடைய பிரச்சனையை பத்தி பேசுறதுக்கு இங்க ஒரு பயம் இருக்காதான். வறுமைதான் நம்மளுடைய நிலமா இருக்கும், வறுமைதான் இருக்கும், வளர்ச்சி இருக்காது. வளர்ச்சி வர்றது நீங்க என்ன செய்யணும்? நெல்ல கொள்முதல் பண்றதுக்கு இங்க நிரந்தர கொள்முதல் நிலையமா வைக்கணும்ல. இந்த மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யணும்ல. அதை செய்வதற்கு naam tamilar katchi பிள்ளைகள், உங்கள் வீட்டு பிள்ளைகள், உங்கள் வீட்டு மகள் நான் இருக்கேன். என் பேர் கார்த்திகா, என் பேர் கார்த்திகா. நான் பல ஆண்டுகள் ஜெர்மனியில இருந்தேன்.
பார்த்து அரசியல் செய்ய
ஜெர்மனியில இருக்கும்போது ஜல்லிக்கட்டு போராட்டத்துல நான் பங்கேற்றிருக்கேன். அங்க ஜெர்மனிலேயே பங்கேற்றிருக்கேன். அப்போ தமிழ்நாட்டு பிரச்சனையை பத்தி நான் பார்க்கும்போது அண்ணன் செந்தமிழன் சீமான் நாம் தமிழர் கட்சியை பத்தி நான் தெரிஞ்சுக்கிறேன். அதுல இருந்து என்னுடைய ஜெர்மன் நாட்டு குடியுரிமையை கூட வேண்டாம், ஜெர்மன் நாட்டு சிட்டிசன்ஷிப்பை கூட வேண்டாம் என்று சொல்லி தமிழ்நாட்டு மக்களுக்காக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களோடு அவருடைய களத்தை வலுப்படுத்தி அவரோடு நான் போராட்ட களத்தில் நிற்க வேண்டும் என்று வந்திருக்கிறேன். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நான் உண்மையில் நேர்மையாக இருப்பேன், உண்மையில் நேர்மையாக இருப்பேன். 5 ஆண்டுகள்ல எனக்கு வரக்கூடிய 25 கோடி தொகுதி மேம்பாட்டு நிதிய ஒவ்வொரு பைசா இந்த பள்ளிக்கூடத்துக்கு, இந்த உதய மார்த்தாண்டபுரம் பள்ளிக்கூடத்துக்கு, அரசு பள்ளிக்கு இத்தனை லட்சம் ரூபாய் செலவு செஞ்சிருக்கேன், அது எப்படி செலவழிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு போர்டு இந்த இடத்துல இந்த உயர் மின் கோபுரம் இதுல வச்சிருவேன். நான் எனக்கு வர்ற காசை ஒவ்வொரு பைசா விடாம நான் சரியான முறையில செலவு செய்வேன். அந்த செலவு செய்வதற்கான ஒரு அறிக்கையை உங்கள் முன்னாடி தாக்கல் செய்வதற்கு நான் தயாரா இருக்கேன். எனக்கு ஓட்டு போட நீங்க தயாரா இருக்கீங்களா சொல்லுங்க. எங்களுக்கு சின்னம் கிடையாது, சின்னம் கொடுக்கல. ஏன் மோடிய நாங்க நேரடியா எதிர்க்கிறோம், திமிரா எதிர்க்கிறோம், உண்மையா எதிர்க்கிறோம். அதனாலதான் காரணம். ஆனா எங்களுக்கு சின்னம் கிடைச்சதுக்கு அப்புறம் தேர்தல் தேதி அன்னைக்கு வாக்குச்சாவடி போங்க, அங்க நாம் தமிழர் கட்சியின் சின்னம் எதுன்னு கேளுங்க.